வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு வந்து தமிழிசை அவர்களுக்கு நடந்தது. ஏன்னா அது வந்து சில பேர் அவமானம் அப்படின்னாங்க, இல்லை இல்லை அது உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தமிழிசை கூட இந்த விஷயத்தில் வந்து அமைதி காக்கிறாங்க அப்படிங்கும்போது பல விமர்சனங்கள் எழுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழிசை அவர்கள் மேலே வந்து தமிழக மக்களுக்கு வந்து அவங்க தாமரை மலரும்லாம் சொன்னால் கூட தமிழ்நாட்டுக்காரங்கப்பா நிர்மலா சீதாராமனுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்களே, அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, ஏன் இவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு அந்த சமூக மக்களும் கொஞ்சம் கேட்கறது நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா தேர்தலையே நிற்காத நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்கும்போது, அண்ணாமலை அப்படிங்கிற அவர் அவர் தான் இன்னைக்கு பிஜேபி நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். அண்ணாமலைக்கு எதிராக அதுவும் அதிமுக கூட்டணி இருந்தால் ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழிசை அவர்கள் பேசுகிறது தலைமைக்கு எரிச்சல். இன்னும் குறிப்பாக இன்னைக்கு அவங்க கேட்கும்போது அமித்ஷா கிட்ட இந்த விஷயமா சில விஷயம் பேச போகும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு. அதாவது இந்த விஷயம் வந்து தமிழிசைக்கு மட்டும் இல்லை, வானதி சீனிவாசன்லேருந்து பொன் ராதாகிருஷ்ணன், குஷ்பு, விஜயதாரணி வரைக்கும் இன்னைக்கு பிஜேபின்னா அண்ணாமலை தான். நம்ம தொடர்ந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கோம். அண்ணாமலையுடைய ஆளுமையை பற்றி நம்ம பேசலை. ஆனால் அண்ணாமலையை மீறி இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலில் அதுவும் பிஜேபியில் ஒன்றும் பண்ணிட முடியாது. இப்போ அடுத்த கட்டம் என்ன? எல்லாரும் சொல்கிற மாதிரி அண்ணாமலை தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இது உண்மையிலே நல்ல விஷயம், கொஞ்சம் நஞ்சம் அண்ணாமலையை பற்றி பேசிட்டு இருந்தவங்க கூட இனிமேல் அடங்கிடுவாங்க, இனிமேல் அமருடைய ஆட்டம் தான், அமர் பிரசாத் அவர்கள் நினைச்சாதான் நடக்கும். ஏன்னா அமர் பிரசாத் அவர்களும் வந்து குறை சொன்னால் கூட அவர் அண்ணாமலைக்காக உழைக்கிறார், அண்ணாமலை அவர் நம்புறார். ஏன்னா அவர் நம்புறவங்களை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமர் பிரசாத் ரெட்டி சில விஷயங்களில் வந்து அவர் வந்து வேகமாக செயல்படுறார் அப்படின்னு அண்ணாமலை தரப்பு நினைக்குது. திருச்சி சூர்யா இவ்வளவு கடுமையாக தமிழிசையை பேசின பிறகும் திருச்சி சூர்யாவுக்கு மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கலை, தமிழிசை மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா திருச்சி சூர்யா அவங்க தான் வேணும்னு அண்ணாமலை நினச்சிட்டார். இன்னும் குறிப்பாக அது சரியா தவறான்னு காலம்தான் முதல் சொல்லுவோம். ஏன்னா திருச்சி சூர்யாவுடைய அந்த ஆற்றலை நம்ம குறைச்சும் மதிப்பிட முடியாது. ஏன்னா யாருடைய ஆற்றலையும் குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆனால் ரெண்டு தடவை ரெண்டு ஸ்டேட்டுக்கு நீங்கள் இதாக இருந்தீங்க, எது ஆளுநராக இருந்தீங்க. அங்கே இருக்கும்போது ரங்கசாமி அவர்களுக்கும் ஏற்கனவே இருந்தவர்களுக்கும் ரொம்ப பிரச்சனை பண்ணீங்க. சந்திரசேகர் ராவை தூங்கவே விடலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் பிஜேபிக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாகணும்னு சில வேலைகள் பண்ணீங்க, பிஜேபி உங்களை கைவிட்டுருச்சு. சரி, இப்போ அடுத்த கட்டமாக என்ன? அண்ணாமலை தரப்பு வந்து இல்லை இல்லை அடுத்த கட்சிக்கு போக போகிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அடுத்த கட்சிக்கு போனால் அவங்களுடைய நிலைமை வந்து நமக்கு தெரிஞ்சு அடுத்த கட்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா மேலே பிஜேபி என்ன பண்ணுங்கிறத அவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க சிபி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட தலைவர்கள்ட்டெல்லாம் பேசின மாதிரியும் ஆளை விட்டுருமா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இது மோடி அமித்ஷாவுடைய காலம். இந்த காலத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்று, ஆர்எஸ்எஸ் கூட தமிழிசையை விரும்பலை, எல்லா தரப்பும் எதிர்ப்பு. என்ன ஒன்று, ஏற்கனவே வந்து ஒரு பெண் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டின்னு சொல்லி வச்சுட்டு இருந்தாங்க. என்னைக்கு அண்ணாமலைக்கு பிரச்சனை பண்ணி அண்ணாமலை போய் டெல்லியில் சொல்லிட்டு வந்துட்டாராம்.
இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, அதனால தான் அவங்களுக்கு அமைச்சர் பதவி கூட கொடுக்கல. அதாவது இங்கே இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் ஆகட்டும் இல்லை குஷ்பு ஆகட்டும் எவ்வளோ பேர் இருந்தாலும் இவர்கள் யாரும் இதுவரை அண்ணாமலையை அதிமுக பற்றி சொன்னதை ஒரு வார்த்தை கூட அவங்க அதை பற்றி பேசலை. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் அண்ணாமலை எவ்வளோ வலிமைன்னு. ஆனால் இவங்க ஆளுநராக இருந்ததுனால அந்த லோக்கல் பாலிடிக்ஸில் கொஞ்ச நாள் பேசாதனால அண்ணாமலையை சாதாரணமாக நினச்சிட்டாங்க. இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க அண்ணாமலையோடைய பவர் அப்படிங்க வச்சு இன்னும் புரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் அண்ணாமலை தான் அப்படிங்கிறத இன்னும் அழுத்தமாக அமித்ஷா சொல்லியிருக்காரு. நமக்கு கே கேள்விப்பட்டால் ஒரு தலைவர்கிட்ட அவங்க கொடுத்துட்டாங்க, நல்லதோ கெட்டதோ நினைக்கிறாங்க. அண்ணாமலை தரப்பு இதில் ரொம்ப ரொம்ப அதாவது குஷி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி அண்ணாமலை ஆட்கள் பரவாயில்லப்பா, நம்ம தான் அடுத்தது, இன்னும் ரெண்டு வருஷம் நம்ம ஆட்டம் தான். அதிமுகவையும் குறிப்பாக திமுகவை தாண்டி அதிமுகவை விமர்சிப்பதில் வேகம் காட்டுங்கள் அப்படின்னு உத்தரவு பறந்ததுனால இனிமேல் தவழ்ந்து நெளிந்து பதவி பெற்றது யாருன்னு அமர் ஒரு ட்வீட்டை ஒரு பதிவெல்லாம் போட்டிருந்தார். அதுக்கப்புறம் ஒரு தடவை அதை டெலீட்லாம் பண்ணார். இனிமேல் அப்படி இல்லையா, ஸ்ட்ரெயிட்டாக அடிக்க வேண்டியதான். அதாவது இனிமேல் அடிக்கடி உதைக்க உதன்னு அண்ணாமலை சொல்லுவார், அந்த மாதிரி தான் இது அண்ணாமலை பாணிங்கிறார். நம்மை பொறுத்தவரையில் அண்ணாமலை அவர்கள் இன் அவர் தான் தமிழ்நாட்டுடைய பிஜேபி தலைவர். ரெண்டு வருஷமாக நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு தமிழிசை அவர்களுக்கு நேர்ந்த இந்த விஷயம் உண்மையிலேயே நம்ம ரொம்ப அதிர்ச்சியாகுது. ஏன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தரை வந்து இன்னொருத்தர் வந்து அவமானப்படுத்துவதை நீங்கள் என்னதான் சொன்னாலும் கையெல்லாம் காட்டுறதை நம்ம ஒத்துக்க முடியாது. அந்த வகையில் கண்டித்தாலும் சில பேர் வந்து இல்லைங்க இவங்களுக்கெல்லாம் தேவை, அமித்ஷா சொன்னாருன்னு எவ்வளோ பேரை இவங்க பண்ணாங்க, வினை விதைத்தவன் வினை இருப்பான், நாளைக்கு அண்ணாமலைக்கு இதே தான், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. நம்மை பொறுத்தவரையில் பிஜேபி இந்தியாவில் வந்திருக்கக்கூடாது, வந்து விட்டது. சரி, மெஜாரிட்டி இல்லை. தமிழ்நாட்டில் வருமா அப்படின்னா இதே மாதிரி இவங்க பேசிகிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு தாமரை மலர்வதற்கான வாய்ப்பே இல்லை. மற்றபடி எவ்வளோ பேருக்கு ஃபோன் போட்டும் யாரும் உதவிக்கு வரவில்லை அப்படின்னு இன்னைக்கு தமிழிசை தரப்பில் கோபமாக இருக்காங்களாம். ஏன்னா அவ்வளோ பேருக்கு ஃபோன் போட்டும் இதில் விட்டுருங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயமா தான் அவர்கள் பேசுகிறார்கள்ங்கிறது உறுதியாயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லை இந்த விஷயம் வேறு என்னங்க விஷயம் பேசுறதுக்கு, இந்த விஷயம் தான் பேசியிருக்காங்க, அப்படி பேசுகிறதுனால தான் பத்திரிகையாளரே ரத்து பண்ணிட்டு அவங்க ஓ ஓடுறாங்க அப்படின்ட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த வாதம் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.